யாராவது நம்ம கண்ணை பார்த்து அந்த தீவுக்கு போனீங்கன்னா உங்களால் திரும்பி வர முடியாதுன்னு சொன்னால் நம்புவோமா? கண்டிப்பாக நம்ப மாட்டோம். நானும் நம்பலை. ஆனால் அது எனக்கு நடக்கிற வரைக்கும். நடந்ததுக்கப்புறம் தான் இன்னும் பயம் அதிகமாச்சு. அந்த பயணம் தான் என் வாழ்க்கையவே புரட்டி போட்டுருச்சு. என் நண்பன் அரவிந்த் தான் அந்த தீவுக்கு முதல்ல போனான். அவன் ஒரு யூடியூப் பிளாக் பண்ணணுன்னு ஒரு மர்மமான தீவில் மூணு நாள் சர்வைவல் சேலஞ்சுக்காக கிளம்புனான். ஆனால் அவனை தொடர்ந்து மூணு நாளாக அவங்ககிட்ட எதுவுமே காண்டாக்ட் பண்ண முடியல. நாங்களாம் டென்ஷன் ஆகி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குற வரைக்கும் போயிட்டோம். நாலாவது நாள் அவங்ககிட்ட இருந்து ஒரு மெசேஜ் எப்படி இருக்கும், அதில் என்ன சொல்கிறான், என்னை எதுவும் நினைக்காதீங்க ப்ளீஸ், அந்த தீவுக்கு யாரும் வராதீங்க அப்படின்னு சொல்கிறான். அதுதான் அவன் லாஸ்ட்டாக எங்களுக்கு அனுப்பிச்ச மெசேஜ். ஆனால் அவன் பேசுனதில் ஏதோ கிளாஸ் இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கு மேலே என்னால் தூக்கவே தூங்கவே இல்லை. நான் அந்த தீவுக்கே போனேன். அங்கே போனதும் மொபைல் சிக்னல் எதுவும் கிடைக்கல. படகோட்டுறவர் இதுக்கு மேலே போக மாட்டேன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. அந்த தீவில் ஒரு நிமிஷம் தவறாக நினச்சினா உன்னால் உயிரோட திரும்பி வர முடியாதுன்னு என்னை எச்சரிக்கிறாரு. அந்த தீவில் நான் பார்த்ததை யாருமே பேச மாட்டாங்க. அந்த பெண்கள் மட்டும்தான் இருக்காங்க. ஆனால் அவங்க பாவம்னு நினைக்க முடியாது. ஒரு பொண்ணோட கண்ணை பார்த்தேன், அப்படியே பிளாக் அவுட் ஆயிடுச்சு, அப்படியே இருட்டிருச்சு. மறுபடியும் மூணு நாள் கழித்து ஹாஸ்பிட்டலில் கண் விழித்து பார்த்தேன். என்ன நடந்துச்சு, யார் அந்த பெண்கள், என்ன காரணம், ஏன் ஆண்கள் வரக்கூடாது, இதெல்லாம் சொல்கிறதுக்குள்ளே என் மனசு உடஞ்சி போச்சு. ஆனால் நான் சொல்கிற அந்த தீவுக்கு ரொம்பவே அபாயகரமாக இருக்குது, ப்ளீஸ் அங்கே யாரும் போகாதீங்க.